ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு என்ன சமைக்க போகிறேன் அப்படின்னா சிக்கன். சரியா? இப்போ வந்து நிறைய பேர் வந்து எமர்ஜென்சியாக சமைக்கணும், டைம் இல்லை, எண்ணெயில் போட்டு வதக்குறதுக்கு இதுக்கெல்லாம் டைம் இல்லை. அப்போ எமர்ஜென்சியாக, அதாவது காட்டு சாப்பாடுன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி சாப்பிடணும். இல்லை ஒரு டூர் மாதிரி போகிறோம், நம்ம வந்து ஸ்டவ் கொண்டு போகிறோம், இல்லை ஒரு அடுப்பு கூட்டி வைக்கிறோம், சிக்கனை எடுக்கிறோம், சீக்கிரமாக சமைக்கலாம் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. சில பேர் வந்து டை டிரைவர் மாதிரி இருப்பாங்க, லாரியில் போகிறவங்க, வச்சு சாப்பிட்ற மாதிரி இந்த மாதிரிலாம் இருப்பாங்க இல்லையா? இவங்களுக்கு வந்தால் இவங்களுக்கெல்லாம் இந்த காட்டு சாப்பாடுன்னு சொல்லுவோம்ல, அது எப்படி பண்ணணும்னு சொல்லித்தரேன் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ வந்து இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இருக்குல்ல சிக்கன். ஃபஸ்ட்டு வந்து சிக்கன் எடுத்துக்கணும். நான் நல்லா வாஷ் பண்ணிட்டேன் சிக்கன். சரியா? அப்புறம் என்ன பண்ணுறேன் அப்படின்னா தக்காளி தக்காளி கொஞ்சம் நிறைய சேருங்க, ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் கிரேவி கிடைக்கும். சரியா? இது வந்து தண்ணியாக, ரொம்ப தண்ணியாக இருந்தால் நல்லா இருக்காது, கொஞ்சம் தொக்காக இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். ஓகேவா? தக்காளி ஒட்டுமே வதக்க எதுவுமே வேணாம். ஓகேவா? ஓகே. அப்புறம் வந்து வெங்காயத்தை அந்த மாதிரி நீட்டு நீட்டமாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. வெங்காயத்தை தட்டிடணும், பக்கத்தில் அதை காட்டு, அப்போ தான் தெரியும். ஓகேவா? இப்படி பண்ணியாச்சு. அப்புறம் வந்து என்ன அப்படின்னா மல்லி இலை, அப்புறம் வந்து கறிவேப்பிலை, அப்புறம் வந்து என்ன அப்படின்னா ஜீரகம். சரியா? வாசனைக்கு கொஞ்சம் ஜீரகம், ஏன்னா சிக்கன் வந்து கொஞ்சம் சூடு இல்லையா. சோம்பு. சரியா? இது என்ன பண்ணிக்கணும்னா, நமக்கு போகிற இடத்துல எங்கேயுமே வந்து அரைக்கல், அதாவது அம்மி இடிக்கிறது எதுவும் இருக்காது இல்லையா? இல்லாதவங்களுக்கு இந்த மாதிரி கையால், இதுதான் காட்டு சாப்பாடு. சரியா? இப்படி கையால் இப்படி நசுக்கி போட்டாச்சு. எனக்கு இங்கே வீட்டில் இருக்குது, உங்களுக்கு காட்டுறதுக்காக. சரியா? அப்புறம் வந்து என்ன அப்படின்னா, இது வந்து எப்போவுமே வந்து வீட்டில் வந்து காஷ்மீர் சில்லி பவுடர், அதாவது மிளகா, வரமிளகா, காஷ்மீர் வரமிளகா வாங்கி பொடிச்சு வச்சாலும் சரி, நான் பொடிச்சு வச்சுப்பேன் எப்போவுமே. இதான் அது. சரியா? இது தனி வரமிளகா பொடி, காஷ்மீர் வரமிளகா. ஓகேவா? இது வந்து மஞ்சள் பொடி, இது வந்து மிளகு பொடி, பெப்பர். ஓகேவா? இதை வந்து நம்ம போட்டுக்கலாம். அப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரமிளகா அப்படியே ரெண்டு கிள்ளி அப்படி போட்டுக்கலாம்.
நச்சுன்னு இருக்கும், காரமாக சூப்பராக இருக்கும். சரியா? அப்புறம் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து என்ன அப்படின்னா, இது வந்து நான் வந்து நான்வெஜ் சமைக்கிறதுக்காகவே இது தனியாக ஸ்பெஷலாக வாங்கி வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி திக்காக ஒரு பாத்திரம் எப்போவுமே வாங்கி வச்சுக்கோங்க. இல்லாதவங்க ஓகே, பட் இருக்கவங்க இந்த மாதிரி நான் இரும்பு கடாயில் சமைப்பேன், ரொம்ப செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சரியா? நான்வெஜ் சமைக்கிறதுக்கு இதை வந்து இந்த மாதிரி எல்லா வீட்லேயுமே இந்த மாதிரி காட்டு சாப்பாடு சாப்பிட்டு இந்த மாதிரி பண்ணால் நல்லாயிருக்கும். கொஞ்சம் பாத்திரம் கொஞ்சம் திக்காக இருந்தால் ஓகேவா? ஓகே. அப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நானே அரைச்ச குழம்பு மிக்ஸு மசாலா குழம்பு பொடி. சரியா? இதில் வந்து ஏன்னா நம்ம வெங்காய தக்காளி நிறைய சேர்த்துருக்கனால இது கொஞ்சம் அதிகமாக போட்டால் தெரியாது. இது வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கடையில் கிடைக்கும். ஓகேவா? அதனால் நீங்கள் எல்லாம் வாங்குறப்ப இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் வாங்கிக்கோங்க. சரியா? ஓகே. அப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, கொஞ்சோண்டு, ரொம்ப இல்லை, கொஞ்சோண்டு ஆயில், ரொம்ப இல்லை, கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம வதக்கிறது தாளிக்கிறது எதுவுமே இல்லைல்ல, அதனால. ஓகேவா? அப்புறம் என்ன அப்படின்னா உப்பு. இது வந்து உப்பு கொஞ்சம், என்னடா இவ்வளோ அள்ளி போடுறாங்களான்னு நினைக்காங்க, உப்பு கொஞ்சம் காட்டம் கம்மி. சரியா? இது இது நான் டாட்டா வாங்கி போட்டேன், அதனால கொஞ்சம் கம் கம்மி. அதில் கொஞ்சம் அதிகம் போட்டால் தான் கரெக்டாக இருக்கும். இப்படி போட்டு நல்லா கிண்டி கிளறிட்டு தண்ணியே சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்த்தா சிக்கனுக்கு வந்து தண்ணி சேர்த்தா டேஸ்ட்டு போயிடும். தண்ணியே சேர்க்கக்கூடாது. இதில் வந்து எண்ணெய் வந்து ரொம்ப விடலை, இவ்வளோதான் விட்டேன், இவ்வளோதான் விட்டேன், ரொம்ப விடலை. ஓகேவா? கைப்பக்குவம்னு சொல்லுவாங்கள்ல, இதுதான் அந்த கைப்பக்குவம். நம்ம கை வந்து நம்ம சமைக்கிற பொருளை படணும். கொஞ்சம் ஸ்டைலுக்காக இந்த ஸ்பூனு ஸ்பூனு அப்புறம் கரண்டி எல்லாம் வச்சு அந்த மாதிரி க்ளவுஸ் எல்லாம் போட்டு கொஞ்சம் பண்ணுவாங்க. நான் அப்படியெல்லாம் இல்லை, நம்ம கை டேஸ்ட் வந்து அதில் இறங்கணும். ஓகே ஓகே, நல்லா இது பண்ணியாச்சு. இனி என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, கடாய் வந்து சூ கடாய் வந்து சூடு பண்ண வச்சுட்டோம். ஓகேவா? நம்ம என்ன பண்ணணும்னா உப்பு லைட்டாக பார்த்துப்போமா.
ஓகே, நீ செல்ல சரியா எப்படி தெரியவே இல்லை.
ஓ,
கடாய் சூடாயாச்சு. நம்ம இப்போ இதில் வச்சுக்கலாம். எல்லாமே இதில் சேர்த்துட்டோம். இனி எதுவுமே இதில் சேர்க்க வேண்டிய தேவையே இல்லை.
தண்ணி ஊத்தாம
தண்ணி ஊற்றக்கூடாது, ஓகேவா?
தெரியுமா?
சட்டி சட்டி பெரிய சட்டி பார்த்தாங்க, வாங்குறப்பவே பிளானாக வாங்கிட்டோம்ல. ஓகேவா? இப்படி நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஃபுல் ஸ்பீடில் இருக்குது சட்டி, ஹீட் ஆயிடுச்சு. ஓகே, ஹீட் ஆயிடுச்சு. நம்ம என்ன பண்ணோம்னா அப்படியே வச்சு சிம்மில் வச்சுக்கணும். சிம்மில் வச்சு அப்படியே கட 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 கடா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் திரும்பவும் உங்களை நான் சந்திக்கிறேன். ஓகே, என்னடா திடீர்னு காரில் இருக்காங்களேன்னு பார்க்குறீங்களா? ஒரு ஆர்டர் எடுக்கிறதுக்கு வந்தேன். சரியா, சிக்கன் வந்து சமைச்சிட்டு முடிக்கிறப்ப லேட் ஆயிரும். பக்கத்தில் தான், ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் கேப்பில். அப்போ சரி அப்படின்ட்டு நைட்டியோடய கிளம்பி வந்துட்டேன். சிக்கனை வந்து சிம்மில் வச்சுட்டு வந்திருக்கிறேன். ஓகேவா? போய்கிட்டு சிக்கன் என்ன கெதி ஆயிருக்குன்னு அப்புறம் பார்த்துக்கலாம். ஓகேவா? ஓகே, போய் பார்க்கலாமா? வாங்க. Hi hello friend, hi hello friends, வந்துட்டேன். இப்போ வந்து சிக்கன் என்ன நிலமை இருக்குன்னு பார்க்கலாம். நான் ஸ்பீடு வச்சுருக்கேன். ஓகேவா? வந்து குழம்பு பார்த்தீங்களா? என்னடா இவ்வளோ தண்ணி, தண்ணியே விடலை, அப்புறம் எப்படி இவ்வளோ தண்ணி நல்லா நிற்காதீங்க. இது வந்து சிக்கனில் இருக்கிற தண்ணி. சரியா? சிம்மில் எப்போவுமே சிக்கன் வந்து சிம்மில் வச்சு நீங்கள் அப்படி பண்ணீங்கன்னா சிக்கனில் இருக்க தண்ணி எல்லாமே வந்துடும். வந்தாச்சுன்னு சொன்னால் அந்த தண்ணியிலே வெந்துடலாம். ஓகே ஓகே இப்போ வந்து நாங்கள் இன்றைக்கி வந்து பரோட்டா வாங்கி இது இந்த இது வச்சு சாப்பிட்லான்னு ஆசைப்படுறோம். எங்களுக்கு இன்றைக்கி அப்படி சாப்பிட ஆசை, அதனால் பரோட்டா வாங்கிட்டு வந்துட்டு அது கூட வச்சு சாப்பிட போகிறேன். ஓகேவா? ஓகே, வரீங்களா சாப்பிட? எனக்கு பசிக்குது. பாய். நாங்கள் வந்து சாப்பிட உட்காந்துட்டோம். சரிங்களா? பார்த்தீங்களா? டேஸ்ட்டுனா டேஸ்ட்டு, அப்படி ஒரு டேஸ்ட்டு. ஓகேவா? அப்புறம் என்ன, கடாய் இரும்பு சட்டியில் வைக்கிறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, சமைச்ச உடனே சூடு ஆறுறதுக்கு முன்னாடியே எடுத்து வேறு பாத்திரத்தில் மாற்றிடணும்.
இல்லைன்னா இரும்பு ஸ்மெல்லு வரும். ஓகேவா? சூடோடயே எடுத்து மாற்றிடணும். ஓகே, அந்த பரோட்டாக்கு இந்த குழம்புக்கும் வச்சு சாப்பிட நான் கொஞ்சம் கொஞ்சம் கிரேவியாக எடுத்தேன். ஏன்னா பரோட்டா சாப்பிட்றது கணக்கா. இது எப்படி சொல்கிறேன், தொக்கு மாதிரி கொஞ்சம் தொக்கு கம்மியாக எடுத்தால் சாதத்துக்கு நல்லாயிருக்கும். ஓகே, பாய்ங்க.